ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான்சி ராஜேஷ் காமெடி இருக்கு இல்லையா? ஆமாங்க, சூப்பராக இருக்குல்ல? இன்னொரு சூப்பர் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். Push சேனலை உங்களை இந்த ஹிலாரியஸ் காமெடி வீடியோ பார்க்க அழைக்கிறது. Please welcome, welcome, see this comedy video and enjoy பண்ணுங்க. அதே என்ஜாய்மெண்ட்டோட லைக், ஷேர், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மறக்காமல். சரியா? லார்ட் இப்போ தான் லார்ட் ஜெகநாத் போய் பார்த்துட்டு வந்தேன் பூரியில், ஒரிசாவில். அவரோட லவ் அபண்டன்ட் பிளெஸ்ஸிங்ஸு கூட கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு தாங்க. நீங்கள் நம்ம வெல்விஷர்ஸ் ஆச்சே. So I will transfer it the moment you hit the bell button, like, share and subscribe. Subscribe பண்ண உடனே உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே இல்லுமினேட்டடாக நீங்கள் ஃபீல் பண்ணுவாங்க பாருங்கள், ஹை ஸ்பிரிட்ஸோட. Because Lord ஜெகநாதோட விஷஸுங்க, பிளெஸ்ஸிங்ஸுங்க. அது முதல்ல வீடியோ பார்ப்போம்.
ஏங்க, நேத்து என் ஃப்ரெண்டோட கம்பெனிக்கு உங்களை இன்டர்வியூக்கு போக சொன்னல, போனீங்களே, என்னாச்சு?
என்ன ஆகும்? ராஜேஷ் இன்டர்வியூக்கு போனால் என்ன ஆகும்? தெரிஞ்சே கேள்வியா?
செலக்ட் ஆயிட்டேன். ஆனா அந்த
செலக்ட் ஆயிட்டாரா ராஜேஷ்?
கம்பெனி நான் போக மாட்டேன்.
ஆனாலும் வேலைக்கு போக மாட்டாரா?
ஏங்க?
அந்த கம்பெனி சரி கிடையாது. பூரா பையன் இங்கிலீஷ் பேசுறாங்க.
அந்த கம்பெனியே சரியில்லை, எல்லாரும் அங்கே இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்களா? இவர் பேசுகிற இங்கிலீஷு பிரிட்டிஷ் இங்கிலீஷா? அவங்க பேசுகிற இங்கிலீஷ் ஒன்று கூட புரிய மாட்டேன்றதான். கேளுங்க, நான் ஒன்றும் பேசலாங்க, நான் சைலண்ட்டாக இருக்கிறேன், நீங்களே கேளுங்க. டவுட்டு வந்தால் கேளுங்க, சொல்கிறேன்.
அது நமக்கு செட் ஆகாது.
கம்பெனில இங்கிலீஷ் தாங்க பேசுவாங்க.
கம்பெனிலாம் இங்கிலீஷ் தான் பேசுவானுங்க. ஆனா அவனுங்க இங்கிலீஷ் பேசுறது வந்து ஓவரா பேசுறாங்க. அதாவது புரியாத மாதிரி பேசுறாங்க. இப்ப நான் பேசுறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி British English, கொஞ்சம் கிளீனா இருக்கும்.
ஆ
இங்கிலீஷ்ல எல்லாம் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாம கொஞ்சம் கிராமட்டிக்கெல்லாம் எல்லாமே கரெக்டா இருக்கும்.
ஆ ஆ
அவங்க
அந்த அந்த அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. இடுப்பில் கை வச்சுக்கிட்டு நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
பேசுறது காதுல உள்ள மாதிரி ஏதோ பேசுற மாதிரி இருக்குது. அவனுங்க தப்பு தப்பா பேசுறாங்களான்னு கூட புரிஞ்சுக்க முடியல. என்ன சொல்றது, அவனுக்கு வந்து சரியா பேச தெரியல அவங்களுக்கு. அதான் மேட்ரு.
கடைசி வரைக்கும் பாருங்கள், கிளைமேக்ஸில் தான் சரியான காமெடி இருக்குது, பாருங்கள்.
அதனால என்ன பண்ணாங்க, ஃபாஸ்டா பேசி விட்டா இவனுக்கு எதுவும் தெரியாதுல்ல அப்படின்னு ஆகுறானுங்க பொழுது. நம்ம நம்ம இங்கிலீஷ் பேசிய பழக்கன்றனால
இவருக்கு இங்கிலீஷ் பேசிய பழக்கம்.
British English நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தேன். வரவன் போறவன் அங்கிருந்து வரான் இங்கிருந்து வரான் எல்லாம் இங்கிலீஷ்லயே பேசிக்கிறானுங்க, புரியவே மாட்டேங்குது. நமக்கு எல்லாம் செட் ஆகுது. அதெல்லாம் வந்துட்டேன், ஜம்முன்னு வந்துட்டேன்.
இப்ப என்னதான்?
ஏதாவது எனக்கு மளிகை கடை கிளை கடை அது மாதிரி எதனா சேர்த்து விடுறீ, அங்கேயே நான் இங்கிலீஷ் பேசிக்கிறேன்டி. ஏன்னா இங்கெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டேன். ஏன்னா ஒரு நாள் கூத்துக்க போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு பா ஒரே வார்டே ஆகி போச்சு. நான் வந்துட்டேன் நானு. நீ அந்த மளிகை கடையில நம்ம அங்க ஒரு மெயின் ரோட்ல ஒரு நல்ல ஒரு மளிகை கடை இருந்ததா, பேர் தெரியல எனக்கு. நீ அங்க சேர்த்து விட்றேன் என்ன பேசாம.
அங்க தேவைப்படாது.
தேவைப்படும் தேவைப்படும். வெளிநாட்டுல இருந்து வராங்கல்ல, அவங்க பொருள் எப்படி வாங்குவாங்க? அவங்க இங்கிலீஷ்ல தானே கேட்பாங்க. இப்ப நானும் வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், அந்த மளிகைகள்ல இவருக்கு இங்கிலீஷ் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா வந்து நம்மள பார்ப்பாங்க. ஏன்னா என் இங்கிலீஷும் அவங்கள இங்கிலீஷும் வந்து அப்படியே கொஞ்சம் சமமா இருக்குமா, அவங்க வந்து ஈஸியா புரியும். இப்ப நம்ம கடை வந்து அங்க மளிகை கடை வந்து டெவலப் ஆகும், அவங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஷோ.
இவனுங்க எல்லாம் இந்த ரெபிடெக்ஸ ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல, அப்படியே ஒரு மாதிரியா பேசுறானுங்க. அப்படியே என்னமோ நமக்கு தெரியாதான்னா இங்கிலீஷ் இன்னும் நமக்கு தெரியாத மாதிரி மச்சு மச்சு பேசுற மாதிரி பேசுறாங்க. நம்ம அந்த மாதிரி ஓட்டம் ஓடுற இங்கிலீஷ்லாம் நமக்கு செட் ஆகாது. தெளிவா என்ன what are you doing, how are you, இந்த மாதிரி கிளியர் இங்கிலீஷ் நம்ம கிட்ட வேணும். அதை விட்டுட்டு அப்படின்னு அந்த மாதிரி இங்கிலீஷ் பேசணும் வச்சா உங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விட்டுரு. நீ அந்த மளிகை நான் இன்டர்வியூ போறேன், நீ அங்க சேர்த்து விடு.
அங்க எதுக்கு இன்டர்வியூ?
போவேன் அந்த மளிகை கடைக்கு நான் இன்டர்வியூ போவேன். நீ முடிஞ்சா அங்க சேர்த்து விடு, என் டேலண்ட்டை நான் காட்டுறேன். எனக்கு
ஏதாவது ஒண்ணு சொல்லினே இருக்கிறீங்க. நீங்க ஒழுங்கா இன்டர்வியூ பண்ணா அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. ஆமா, நேத்து இன்டர்வியூ போகும்போது 500 ரூபாய் குத்துன, அது என்னாச்சு?
இன்டர்வியூ அட்டன் பண்ணல, செம்ம டென்ஷனு, என்ன பண்றதுன்னு தெரியல. மகனா ஸ்ட்ரைட்டா ஒரு ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சு பிரியாணி சாப்பிட்டேன்டி. அந்த பிரியாணி சாப்பிட்டதுன்னா முழு டென்ஷனும் போச்சு. இல்லைன்னா ஒரு மழை எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு வச்சுக்கேன். அதனால அப்படியே பிரியாணி சாப்பிட்டேன்டி.
இன்னும் 500 ரூபாய்க்கா சாப்பிட்டீங்க?
பிரியாணி எப்படி சும்மா சாப்பிடுறது? கூட வந்து ஒரு தந்தூரி இது வந்து சாப்பிட்டேன். ஏன்னா நான் போனது வந்து காஸ்ட்லியான ஹோட்டல் டி. பிரியாணி 250 ரூபா, ஒரு தந்தூரி சிக்கன் வந்து ஒரு 250 ரூபா முடிச்சுட்டு ஃபுல்லா அப்படியே அப்போ கூல் பண்ணிங்க.
எதுக்கு அவ்வளவு காஸ்ட்லியான ஹோட்டலுக்கு போனீங்க?
கம்முரு, நீ அதெல்லாம் கேட்கக்கூடாது. நீ இன்டர்வியூ போக சொன்னா நான் போனேன், அட்டன் பண்ணிட்டு அவனை நம்ம ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டேன். சும்மா அந்த மாதிரி காஸ்ட்லி ஹோட்டல் போற அதெல்லாம் இதெல்லாம் நீ பேசக்கூடாது சொல்லிட்டேன். நான் வேற இன்டர்வியூ நான் போகணும்.
ஒழுங்கா வேலைக்கு போல உங்களுக்கு சோறே கிடையாது, பாத்துக்கோங்க.
அவ்வளோதான், ஆர்டர் போட்டாங்க. ஓ பூரி ஜெகநாத், என் சப்ஸ்கிரைபர்ஸு, ஃப்யூச்சர் சப்ஸ்கிரைபர்ஸு எல்லாருக்கும் என்னோட பிளெஸ்ஸிங்ஸ் நான் அவங்களுக்கு அனுப்புகிறேன். ஓகேயா? Thank you. Please subscribe.